இப்போது சோசியல் மீடியாக்களில் ஒரு புகைப்படம் ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சமீபத்தில் வேல்பாரி அந்த புக்கோட வெற்றி விழாவில் பேசியிருந்தார் இல்லையா, அந்த விஷயங்கள் பற்றியும், விஜய் அவர்கள் வந்து ஒரு ஏழு மாதம் முன்னாடி அம்பேத்கர் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவில் பேசின விஷயங்களையும் போட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே தொகுத்து வழங்கினது வந்து விகடன் தான். அம்பேத்கர் பற்றி விஜய் பேசின அந்த விஷயம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு கே வியூஸ் ஆகிருக்கு யூடியூப்பில், ஏழு மாதம் ஆயிருக்கு. ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பேசினார், அதுக்குள்ளே ஐநூற்றி முப்பத்தாறு கே வியூஸ் ஆகிருக்கு. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் பேசினது வந்து எல்லா செய்தி சேனல்கள்லையும் எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் இருக்குது. பட் விஜய் பேசின அந்த விஷயங்கள் வந்து விகடனில் மட்டும்தான் இருக்குது. எல்லா சேனலில் பார்த்தும் கூட சன் நியூஸில் மட்டுமே ஐநூற்றி முப்பத்தாறு கே வியூஸ் ஆகிருக்கு தலைவர் பேசின விஷயங்கள். ஆனால் விகடனில் மட்டும் இருக்கிற விஜய் ஸ்பீச் வந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு கே வியூஸ் தான் ஆகிருக்கு. இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இதுதான் கள நிலவரம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது வெளியில் விஜய் அவர்கள் சினிமா தவிர்த்து மற்ற விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்க, அதாவது அரசியலாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி ஏதாவது புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல பேசும்போது வந்து எதுவும் அந்தளவுக்கு பெருசாக கவனிக்கப்படுறதில்ல. ஆனால் தலைவர் பேசுனாங்க அப்படின்னா அது எந்த விழாவாக இருந்தாலும் சரி, அரசியல் விழாவாக இருந்தாலும் சரி, புத்தக வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அதை ரசித்து பார்க்குறாங்க. மேடை பேச்சு அப்படின்னாலே தலைவர் தான் அப்படின்னு நேற்று முன்தினம் பேசிய பேச்சே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும்.